Office பஸ்ஸை விட்டு இறங்குனதும் செம்ம பஸ்ஸிங்க. தூரத்தில் கலர்ஃபுல்லாக ஒரு கடை தெரிஞ்சுது. சரி போய் பார்க்கலான்னு பார்த்தா டிபெட்டியன் போர்டுன்னு சைனீஸ் டீமில் ஒரு ரெஸ்டாரண்ட்டு. வெளிலே நல்லா கலர்ஃபுல்லாக இருந்தது. சரி வெளிலே எப்படி இருக்கே உள்ளே எப்படி இருக்குன்னு ஒரு அட்டண்டன்ஸை போட்டுடலான்னு உள்ளே போயாச்சு. உள்ளே வந்து பார்த்தா ரெஸ்டாரண்ட் ராமன் சிம்பிள் அண்ட் நீட்டாக வச்சுருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. சின்னதாக இருந்தாலுமே அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. சரின்னு நாங்களும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துருந்தோம். அப்புறமா பசிக்குதுன்னு கடைக்காரனை கூப்பிட்டு மெனு கார்டை வாங்கி பார்த்தோம். மெனு கார்டை வாங்கி பார்த்தா ஒன்றுக்கு 3 மெனு கார்டு கொடுத்தாங்க. வெஜ்ஜு நான்வெஜ்ஜுன்னு எக்கச்சக்கமாக வச்சுருந்தாங்க. இதில் எதடா ஆர்டர் பண்ணுறது, நானும் ஒரு ஒரு கார்டையும் திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருந்தேன். சரின்னு ஒரு வெஜ் பர்கரு, ஒரு வெஜ் ரேமனு, ஒரு சிக்கன் மோமோஸும் ஆர்டர் பண்ணிட்டோம். நான் ஃபஸ்ட் டைம் ராமன் ட்ரை பண்ண போகிறேன். ஸோ கொஞ்சம் இல்லை, ரொம்பவே ஆவலாக இருந்தது. நானும் எப்போ வரும் எப்போ வரும் நாங்களும் எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு பர்கர் வந்தது. பார்க்கும் போதே செம்மையாக இருந்தது. நான் பொதுவாகவே ஒரு பர்கர் லவர். இதை பார்த்தோன்னே எனக்கு டெம்டிங்காக ஆகிடுச்சி. அவ்வளோ ஃப்ளஃபியாக இருந்தது. என் கேமராமேன் வேறு வீடியோ எடுக்கணும் வீடியோ எடுக்கணும்னு சாப்பிடவே விட மாட்டேன்ட்டாங்க. பின்னாடியே ரேமன் வந்தது. நல்லா சுட சுட இருந்தது. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருந்தது. நூடுல்ஸு ப்ளஸ் நிறைய டாப்பிங்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்தது. கொஞ்சம் காரமாக இருந்தது. இந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ், நூடுல்ஸ், ரேமன்லாம் உங்களுக்கு பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனல் டச்சாக மோமோஸ். மோமோஸ் பார்க்கவும் நல்லா இருந்தது, சாப்பிடவும் ஆசமாகவே இருந்தது. நல்லா சுட சுட வச்சாங்க. மசாலா ஃப்ளேவர்ஸ்லாம் ரொம்பவே இல்லாமல் மைல்டாகவே கொடுத்துருந்தாங்க. பர்சனலாக எனக்கு ரொம்பவே மோமோஸ் பிடிச்சிருந்தது. சரின்னு பில்லு எவ்வளோன்னு கேட்டு பில்லை பே பண்ணிட்டு கிளம்பியாச்சு. அது எப்படி இவ்வளோ ஸ்பைசியாக சாப்பிட்டுட்டு ஸ்வீட் சாப்பிட்லனா? போகிற வழியில் ஒரு கடை இருந்தது. உள்ளே போய் ஒரு சாக்லேட் கேக் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டுங்க. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது தான் ஞாபகம் வருது, ஃபிஃபியை மறந்துட்டோம். ஃபிஃபி வீட்டில் இருக்கா, டைம் ஆச்சு, மறந்தாச்சு. வேக வேகமாக சாப்பிட்டுட்டு பில்லை பே பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போனதும் அவளுக்கு சவுண்டு கேட்கக்கூடாதுன்னு ரொம்பவே ஸ்லோவாக டோரை ஓப்பன் பண்ணிகிட்ருந்தேன். ஓப்பன் பண்ணதும் வந்துட்டா. ரொம்பவே மிஸ் பண்ணியிருக்கா போல். பார்க்கவே பாவமாக இருந்தது. சரின்னு அவளை கொஞ்சம் சமாதானம் பண்ணி தூக்கலான்னு தூக்குனா, தூக்குனதும் வந்து ஹக் பண்ணிக்கிட்டா. குழந்த ரொம்பவே மிஸ் பண்ணியிருக்கு போல். கொஞ்ச நேரம் அவளை தூக்கி கொஞ்சம் வாக்கிங் மாதிரி போய் கொஞ்சம் அவளை சமாதானப்படுத்தியாச்சு. அப்புறம் அவளுக்கு வெட் ஃபுட்லாம் கொடுத்ததும் ரிலாக்ஸாக ஆகிட்டா. ஃபிஃபியோட ட்ராவல் விலாக் ஆட்டோவில், பஸ்லன்னு எல்லாமே வெயிட்டிங்கில் இருக்குது. இதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. எல்லாமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.